அப்படிதானே வசனம் சொல்லுது. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிற, உதவியை கேட்டு உதவியை வைத்து செய்கிறவர் அல்ல. இன்னைக்கு ஆண்டவர் என்கிட்ட என்ன சொல்லி அனுப்பிச்சார் தெரியுமா? நான் பிரசங்கித்திருக்கிறேன் மனித உதவிகள் தேவை என்பதை குறித்து. ஆனா இன்றைக்கு கர்த்தர் என்று எனக்கு சொல்லி அனுப்பின வார்த்தை என்ன தெரியுமா? நான் ஒருவராய் செய்வேன். ஹல்லேலூயா. தனிநபராய் கர்த்தர் உங்களுக்காக நின்று அவர் எதை செய்ய வேணும். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானாரு. ஆனா கர்த்தர் மோசேக்கு எப்படி தெரியுமா சொல்றாரு? நான் தரிசனம் மாத்திரம் ஆக போறதில்ல, நான் வெளிப்பட போகிறேன், நான் அறியப்பட போகிறேன், என்னை வெளிப்படுத்த போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஆமென். நீங்க கர்த்தர் தரிசனமான கேட்டிருப்பீங்க ஆண்டவர் செய்வாருன்றதை. ஆனா இன்றைக்கு சொல்லுகிறார் கர்த்தர் உங்களை பார்த்து, நீங்க பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் ஆமென்? எஸ், ரியலி நம்ம ஆண்டவர் பேசுகிற தேவன் மாத்திரமல்ல, அவர் கிரியை செய்கிற தேவனும் கூட. ஹல்லேலூயா. அவர் சொன்னா அவர் அதை செய்து முடிப்பார். இங்க சொல்றாரு, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் நான் தரிசனமானேன் மோசே, ஆனா இப்ப நான் சொல்றேன், இந்த எல்லா ஜனத்துக்கும் முன்னாடி நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை வெளிப்படுத்துவேன். ஹல்லேலூயா. எப்படி ஆண்டவரை வெளிப்படுத்துவீங்க, எப்படி அதை செய்து முடிப்பீங்க அப்படின்னு நம்ம கேட்ட அந்த வசனத்துல ஆறாம் அதிகாரத்துல முதல் வசனத்தை வாசிச்சீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய், அவர்களை போக விட்டு. ம் ஹல்லேலூயா. இந்த சர்வ வல்லமையுள்ளவர் என்பவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, அவர் பலத்த கையை நம் மத்தியில் வெளிப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. பலத்த கையை, நான் பலத்த கை, ஆண்டவர் அங்க சொல்றாரு, நான் செய்கிறதை நீ காண்பாய். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் இந்த இடத்துல வாக்குத்தத்தத்தை சுமந்து கொண்டு ஏதோ ஒன்றுக்காக நீங்க ஒருவேளை காத்திருந்தா, இந்த ராத்திரி கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் சர்வ வல்லமையுள்ளவர், நான் செய்வதை நீ காண்பாய். ஹல்லேலூயா. நான் யெகோவா, நான் செய்வதை நீ காண்பாய் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, என்னப்பா எத்தனை முறைப்பா, எத்தனை பிரசங்கம்ப்பா, எத்தனை தீர்க்க தரிசனம்ப்பா, எவ்வளோ வாக்குத்தத்தம்ப்பா, கேட்டு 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 நானும் ஆமேனும் அல்லேலூயாவும் சொல்லி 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 எழுதி வச்சு நோட்ஸ் எடுத்து கர்த்தர் செய்வாரு தேதி போட்டு எல்லாமே இருக்கு. ஆனா நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, எப்பப்பா செய்வீங்க அப்படின்னா, மோசேக்கு ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தினார். எல்ஷடாயா தன்னை வெளிப்படுத்தினார். தரிசனமாகல, தன்னை வெளிப்படுத்தி தான் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை அறிய செய்தார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்? கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அப்பா நான் உம்மை தரிசிக்கிறதை தாண்டி நீர் உம்மை இன்றைக்கு எனக்கு வெளிப்படுத்துங்க, என்னை வெளிப்படுத்துங்க, வெளிப்படுத்துங்க. எல்ஷடாயை நான் பார்க்கணும், எல்ஷடாயை நான் அனுபவிக்கணும், சர்வ வல்லமை உள்ள தேவன் செய்கிற கிரியைகளை அப்பா நான் காணணும். ஹல்லேலூயா. மோசேக்கு சொன்னது என்ன? நீ காண்பாய்.
நான் பலத்த கை கொண்டு நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை உன் என்னுடைய ஜனத்துக்கும் என்னை அறியாத ஜனத்துக்கும் கர்த்தர் காண்பிக்க போகிறார். அல்லேலூயா. உங்களுக்கும் அவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை காண்பிப்பார். தேவனை அறியாதவர்களுக்கும் அவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை காண்பிப்பார். ஹல்லேலூயா. எப்படி அவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை காண்பிப்பார்? எல்லா வல்லமையும் அதிகாரத்தோடும் ஒரு ராஜா உட்கார்ந்து நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மோசையால என்ன செய்ய முடியும்? ஒரு கோலை வச்சிருக்கிற வெறுங்க இந்த சர்வ வல்லமையுள்ளவர். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டாப்பா, இந்த சர்வ வல்லமையுரா நீங்க வெளிப்படுவீங்களே, எப்ப வெளிப்படுவீங்க அப்படின்னு கேட்டேன். நீங்க வெளிப்படுவேன்னு சொல்றீங்களே, எப்ப வெளிப்படுவீங்க? எப்ப ஆண்டவர் அப்படி வெளிப்படுவார் தெரியுமா? நம்மளால ஒண்ணுமே முடியாதுன்னு ஒரு சூழ்நிலைமை இருக்கும். பார்த்திருக்கீங்களா? வந்து அதை எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கிறீங்க? உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது சகோதரி, உங்களால எதையுமே செய்ய முடியாது. அப்படி ஒரு கட்டத்துக்கு வந்து நம்ம நின்று இருப்போம். நம்முடைய பணத்தை கொண்டு எதையும் செய்ய முடியாது. நமக்கு இருக்கிற பேக்ரவுண்டை கொண்டு நம்மளால எதையுமே செய்ய முடியாது. நமக்கு இருக்கிற சொந்தங்கள், நமக்கு தெரிந்த பெயர் பெற்ற மனுஷர்கள் வந்து பேசினா கூட அந்த காரியத்துக்கு என்ன பண்ண முடியாது, சரி செய்ய முடியாது. சில குடும்பங்கள்ல பிரச்சனை, எத்தனை ஊழியக்காரரை கொண்டு போய் உட்கார வச்சாலும் ஊழியக்காரர்கள் பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து சொல்லுவாங்க, ஒன்றும் எங்களால செய்ய முடியல, என்ன பேசினாலும் இந்த பிள்ளை புரிஞ்சுக்க மாட்டேங்குது. நிறைய குடும்பத்துல, ஒரு குடும்பத்துல போய் உட்கார்ந்து பேசி ஒரு காலை துவங்கி சாயந்தரம் வரைக்கும் அந்த ஊழியக்காரர் அந்த பிள்ளை இடத்துல பேசினார். எல்லாம் பேசிட்டு அவருக்கு என்ன ஆயிடுச்சு? என்ன சொன்னாலும் எதை சொன்னாலும் அந்த பிள்ளை தன்னுடைய கணவரோடு சேர்ந்து வாழுவதற்கு ஒத்து வரவே, மனுஷர்களால் செயல்பட முடியாத இடங்களில கர்த்தர் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ளவராய் செயல்பட ஆயத்தமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. மோசே, உன்னால என்ன செய்ய முடியும்? இவ்வளவு பெரிய பார்வோன், ரதம், குதிரை வீரர்கள், இத்தனை பெரிய சாம்ராஜ்யம், இவ்வளவு மக்கள், இவர்களுக்கு முன்னாடி ஒரு சாதாரணமா ஒரு கோலை வச்சிருக்கிற மோசே உன்னால என்ன செய்ய முடியும்னு கேட்டா மோசே சொல்வாரு, என்னால என்னப்பா செய்ய முடியும்? என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. புரிஞ்சுக்கிட்டியா? உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது இல்ல. இப்ப நான் சொல்லுகிறேன், நான் யெகோவா, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நான் எல்லாவற்றையும் உனக்காக செய்து முடிக்க போகிறேன். எத்தனை பேர் ஆமென்? ஹல்லேலூயா. கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர் எங்கெல்லாம் நிரூபிச்சார்? வேதத்தில் நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்று கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தின இடங்கள்லாம் எடுத்து பார்த்தா அந்த இடத்துல எல்லாம் ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன். என்ன தெரியுமா? அதை அனுபவிக்கிறவர்களால் ஒண்ணுமே செய்ய முடியல, அதை பார்க்கிறவர்களால் ஒண்ணுமே செய்ய முடியல, கர்த்தரால் மட்டும்தான் செய்ய முடியும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சில இடங்களில, அப்படிப்பட்ட சில காரியங்கள்ல கர்த்தர் தலையிட நினைக்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய மாமியார் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சின்ன வார்த்தை ஜெபம் தான், ஆண்டவரே நீங்க தலையிடுங்க. நிறைய நேரத்துல நான் இதை ஜெபிச்சிருக்கிறேன். நிறைய பெண்களுக்கு ஆலோசனை சொல்லும்போது இந்த வார்த்தையை சொல்லியிருக்கேன். என்ன தெரியுமா சொல்லுவேன்? சிஸ்டர், நான் எவ்வளோ பேசினாலும் முடியல, நான் என்ன செஞ்சாலும் முடியல, நான் எவ்வளவு அன்பு செலுத்தினாலும் அந்த அன்பை திரும்பி என்னால் என்ன பண்ண முடியல, அவங்க கிட்ட இருந்து வாங்க முடியல, என்னென்னமோ சொல்லுவாங்க, எதுவுமே செய்ய முடியல சிஸ்டர். சில பேர் ஆலோசனைக்காக என்ன பண்ணலான்னு கேட்கும்போது அவங்க சூழ்நிலைமைகளை பார்க்கும்போது சொல்லுகிறதுக்கு என்ன இல்லை, ஆலோசனை என்ன பண்ணாது நமக்கு.
என்ன சொல்றது? எதை சொன்னாலும் இல்லை நான் அப்படி பண்ணி பார்த்துட்டேன், இதை சொன்னா ஆ அதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், இப்படி ட்ரை பண்ணீங்களா, எதை நான் செஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றும் வேலைக்காகல. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், ஹல்லேலூயா, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. அதனால தான் இந்த வார்த்தை என் கூட சேர்ந்து பாடுவீங்களா? என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன், உம்மால் எல்லாம் கூடும் என்று உம்மையே நம்பி உள்ளே. டேவிட் சம்மன்னா அழகா அந்த வரியை போட்டுட்டு அடுத்த பேராகிராஃப்ல இந்த பிரசங்கத்துக்கு ஏதுவாவே எல் ஷடாய் சர்வ வல்லவரே எல்லாம் செய்பவரே, இல்லாதவைகளை இருக்கின்றதா வரவழைப்பவரே. இப்ப எப்படி தெரியுமா நீங்க பாடணும்? இந்த எல்ஷடாய்ன்னு நீங்க கூப்பிடும்போது உங்க உள்ளம் எப்படி இருக்கணும்னா, நிறைய நான் மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லுவேன். பாடும்போது அந்த பாட்டு தெரியும் என்ற அறிவில் பாடுவது வேற, அந்த பாட்டை உணர்ந்து பாடுவது வேற. ஹல்லேலூயா. இந்த பாட்டை கேட்டிருக்கிறோம், நம்ம மனசுல அந்த லிரிக்ஸ் தெரியும், நமக்கு அந்த டியூன் தெரியும் அப்படின்னு அந்த டியூனையும் லிரிக்ஸையும் மனதில் வைத்து பாடுகிறது வேற. அந்த வார்த்தையை அப்படியே உள்வாங்கி எப்படி ஒரு மான்கள் நீரோடையை வாஞ்சித்து, என்ன இருக்கு அந்த வார்த்தை? வாஞ்சித்து கூப்பிடல, வாஞ்சித்து சத்தமிடல, என்ன பண்ணுதா வாஞ்சித்து? சொல்லுங்களேன் அந்த வார்த்தையை. கதறுது அது. ஹல்லேலூயா. ஏன்னா அந்த தண்ணீர் இல்லாம இது அடுத்து வாழவே முடியாது. அந்த சூழல் தான் நமக்கு என்ன வரும் தெரியுமா? கதறல் வரும். நமக்கு ஆப்ஷன்லாம் இருக்கும்போது நம்ம கூப்பிட்டு என்ன பண்ணிடுவோம், போயிடுவோம் அடுத்த ஆள்கிட்ட. ஆப்ஷனே இல்லை இந்த மானுக்கு. அந்த நீரோடை ஒன்று தான் ஆப்ஷன். அந்த ஆப்ஷன் மட்டும்தான் எனக்கு. அந்த நீரோடை எனக்கு இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன்னு அந்த மான் உணர்கிற தருவத்தில் அது கூப்பிடாது, கத்தாது, அது கதறும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு முறையும் தேவ சமூகத்துக்கு நீங்க போகும் பொழுது அப்படிதான் போகணும். எப்படி தெரியுமா? நீர் இல்லைன்னா நான் இல்லைப்பா, நீங்க இல்லைன்னா நான் இல்லைப்பா, உங்க பிரசன்னம் இல்லைன்னா நான் இல்லைப்பா, ஒண்ணுமே நான் இல்லைப்பா. அதுதான் கதறுகிறது. ஹல்லேலூயா. அந்த அனுபவம் தான் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கணும். அந்த நீரோடைய அந்த மான்கள் வாஞ்சிக்கிறது போல அப்படிதான் உங்களுடைய பாடலும் வரணும் உள்ளத்திலிருந்து. ஹல்லேலூயா. ஏதோ எனக்கு பாட்டு தெரியும், இந்த பாட்டை நான் பத்து முறை பாடியிருக்கிறேன் என்ற அனுபவத்தில் பாடுகிறது வேற, அந்த வார்த்தைகளை உணர்ந்து கதறி ஹல்லேலூயா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடுவது வேற. பாடலாமா? இப்ப நம்ம என்ன சொல்ல போறோம்? ஆண்டவரே, நீங்க இந்த சிஸ்டருக்கு என்னமோ சொல்லி அமிச்சிங்கன்னு சொல்றாங்க, எல்ஷடாய் நீ வெளிப்படுவீங்கன்னு சொல்லி அமிச்சிருக்கிறீங்க, அப்ப அந்த எல்ஷடாயை நான் பார்க்கணும்னு நீங்க பாடணும்.
ஹல்லேலூயா. இப்ப நீங்க பாடுகிற அந்த அந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்திலிருந்து வெளிப்படும் போது அது நேரா பரலோக ராஜ்யத்துல போய் அவருடைய சிங்காசனத்தை அசைக்கணும். எத்தனை பேர் ஆசையா இருக்கிறீங்க? இன்னைக்கு அவர் சிங்காசனத்தை அசைக்கணும். பேசணும்னா உட்காந்துட்டு பேசலாம், ஆனா கிரியை செய்யணும் உட்காந்துட்டு கிரியை செய்ய முடியாது. எத்தனை பேர் ஆமேன்? இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் பேச மட்டும் போறதில்ல, நான் கிரியை செய்வேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப அவர் சிங்காசனத்தை அசைக்கணுமா அசைக்க கூடாதா? ஹல்லேலூயா, ஆமேன். கிரியை செய்யணும். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவருடைய ஓங்கிய புயம் வேத புத்தகத்துல, தீர்க்க தரிசன புத்தகத்துல, முந்தின நாட்களிலும் பூர்வ காலத்திலும் நீர் செய்தது போல கர்த்தருடைய புயமே எழும்பு அப்படின்றாங்க. பாட்டு பாடுறாங்க. ஏன்? அந்த காலத்துல நீர் வல்லமையான கிரியை செய்தீரே, அந்த கரத்தை நாங்க பார்க்கணும். இன்னைக்கு அப்படி பார்ப்போமா? எல்ஷடாயை நான் பார்க்கணும். பாடலாமா? எல்ஷடாய் சர்வ வல்லவரே, எல்லாம் செய்பவரே, இல்லாதவைகளை இருக்கின்றதாய் வரவழைப்பவரே, ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர். நம்புறீங்களா? ஆபிரகாமுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவர். இப்ப அப்படியே இருதயத்துல கைய வச்சு உண்மையா, என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன், உம்மால் எல்லாம் கூடும் என்று உம்மையே நம்பி உள்ளே. ஹல்லேலூயா. எப்பெல்லாம் உங்களால ஒண்ணுமே செய்ய முடியலன்னு ஒரு கட்டம் வருதோ, ஒரு அறைக்குள்ள போய் ஒரு மூலைய ஒரு சுவர் பக்கமா திரும்பி ஒரு இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்துல முழங்கால போட்டு உங்க வலது கையை இருதயத்துல வச்சு நீங்க பாடணும், என்னால ஒண்ணும் முடியாதுப்பா. ஹல்லேலூயா. மோசே, இந்த வெறும் கோலை வச்சு உன்னால என்ன செய்ய முடியும்? இத்தனை லட்ச ஜனங்களை இந்த சத்துருவின் பிடியிலிருந்து உன்னை விடுதலை ஆக்க முடியுமா அப்படின்னு மோசே கிட்ட கேட்டா, மோசே என்னால முடியாது, என்னால முடியாதுன்னு சொல்லியிருப்பார். அவர் முடியாது என்று சொன்ன தருவத்துல தான் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் தன்னை வெளிப்படுத்த ஆரம்பிச்சார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன், ஆமேன். கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துகிற ஒரு காலத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. ஹல்லேலூயா. அதை நீ காண்பாய். அந்த வார்த்தை வசனத்துல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். நீ காண்பாய் மோசே, நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை நீ காண்பாய். ஹல்லேலூயா. ஆபிரகாம் அதை பார்க்கல. என் சர்வ வல்லமையும் ஆபிரகாம் பார்க்கல.
என் சர்வ வல்லமையும் யாக்கோபு பார்க்கல, என் சர்வ வல்லமையும் ஈசாக்கு பார்க்கல.
யாக்கோபு பார்க்கல,
ஆனா கர்த்தர் சொல்றாரு, அவர்களுக்கு நான் தரிசனமான, ஆனா எல்லா என்னுடைய all power, I am all sufficient, அதை அவங்களுக்கு நான் காமிக்கல. ஆனா இன்றைக்கு சொல்லுகிறேன், என்னுடைய சர்வ வல்லமையையும் என் ஜனத்திற்காக நான் காண்பிக்க ஆயத்தமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்? கர்த்தர் காண்பிக்க ஆயத்தமா இருக்கிறார். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம், உங்க வீடுகள்ல கர்த்தர் அப்படிப்பட்ட காரியத்தை காண்பிக்க ஆயத்தமா இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஐயோ, அந்த மனுஷனையெல்லாம் பேசி திருத்தவே முடியாது. அப்படி ஒரு மனுஷன் உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா நான் சொல்றேன், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. இந்த வறுமையை, இந்த கடன் பிரச்சனையை மாற்றுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவ்வளவு சம்பளத்தை வச்சு இவ்வளவு எப்படி சந்திக்கிறது அப்படின்னு இருந்தா கர்த்தர் சொல்றார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தரால முடியும், கர்த்தரால செய்ய முடியும். கொஞ்சத்தை வைத்து பெரியவைகளை சந்தித்து கர்த்தரால செய்ய முடியும். இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது இதை ஒவ்வொன்றையும் என் வாழ்க்கையில அனுபவிச்சு தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமென். என்னால முடியாதுப்பா அப்படின்னு நான் போய் ஆண்டவரிடத்துல நின்ன இடத்துலலாம் கர்த்தர் நான் செய்து காண்பிக்கிறேன் எனக்காக அவர் நின்ற இடத்தெல்லாம் நான் நினைச்சு பார்க்கும்போது என்னால கண்ணீரோடு நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவேன். ஹல்லேலூயா. நான் போய் பேசி பார்க்குறேன், நான் சொல்றேன், அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களேப்பா அப்படின்னு ஆண்டவர் நான் நிரூபிக்கிறேன், நீ அமைதியா இரு, நான் காண்பிக்கிறேன், நீ பொறுமையா இரு அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்னை நிரூபித்து நிறுத்தின இடமெல்லாம் அதிசயமானது. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் உங்களுக்கும் அதையே செய்வார். என்ன செய்வார்? நிச்சயமாக செய்வார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பது. ஹல்லேலூயா.